தமிழ்நாட்டுக்கு மிக மிக முக்கியமான பிரச்சனைகள், இன்றைக்கு தமிழ்நாடு மிக மிக முக்கியமான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கு. பெரியார் அண்ணா காலத்துல, கலைஞர் காலத்துல வந்த இந்தி திணிப்பு பிரச்சனை இன்னைக்கு வேற வடிவத்துல வருது. இந்தியை கொண்டு வந்து திணிச்சா நம்ம ஏத்துக்க மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும். அதனாலதான் அதை பேரை மாத்தி மும்மொழி கொள்கை அப்படின்னு அதை திணிக்கிறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சிக்குது. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு தர வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடியை தருவேன்னு ஒன்றிய அமைச்சர் ஓப்பனாவே மிரட்டுறார். ஆனா நம்மளுடைய தலைவர் சொல்லிட்டாரு, நீங்க இந்திய திணிக்க தான் இந்த முயற்சி எடுக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்ல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட தமிழ்நாட்டுக்குள்ள மும்மொழி கொள்கையை என்னைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தெளிவா சொல்லிட்டார். அதே மாதிரி அதனால்தான் தலைவர் வந்து ஆரம்பத்திலிருந்து உறுதியா இருக்காரு. இன்னைக்கு பல மாநிலங்கள் தலைவருடைய பேச்சை தான் இன்னைக்கு பாக்குறாங்க. என்ன இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற, என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு ஒன்றிய அரசு எடுத்து அப்படிங்கிற, அதுதான் பல பல மாநில முதலமைச்சர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய ஹரியானா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தாய்மொழி வந்து ஹரியான்வி. நிறைய பேர் தெரியாது, ஹிந்தின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தாய்மொழி கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிடுச்சு. யாரும் அந்த தாய்மொழியை பேசுறது இல்லை, ஹரியான்வி பேசுறது இல்லை, எல்லாம் ஹிந்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பீகார், பீகாருடைய தாய்மொழி பீகாரி, ஆனா அது கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு அந்த மொழி. எல்லாரும் ஹிந்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல மொழிகள், மராட்டி மொழி, மகாராஷ்டிராவோட தாய்மொழி வந்து மராட்டி, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சு போய் இப்ப இந்தியா டேக் ஓவர் எடுத்துருச்சு, அழிச்சிருச்சு, விழுங்கிடுச்சு. அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு தமிழ் ஏற்படக்கூடாதுன்னா நாம என்னைக்கும் இந்தி திணிப்பை என்ன தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கும் நம்ம அதை விடக்கூடாது. மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இதை உள்ள புகுத்த பாக்குறாங்க, அது தெளிவா இருக்கும். நாம ஒரு பக்கம் மும்மொழி கொள்கையை உயிரை கொடுத்து எதிர்த்துட்டு இருந்தா மும்மொழி கொள்கை வேணும்னு இன்னைக்கு ஒரு கூட்டம் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில கூட பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க போல இருக்கு, நான் பார்க்கல, என்ன கேட்டாங்க, என்ன சார் பிஸ்கெட்லாம் கொடுத்து கூட்டிட்டு போறாங்க இப்ப கையெழுத்து வாங்குறதுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் மிஸ்டு கால் கொடுத்து ஒரு கோடி பேரை சேர்த்துட்டோம்னு சொன்னாங்க. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, மாணவர்கிட்ட நீங்க சொல்ல வேண்டியதுலாம், பொதுவாக நம்ம வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்கிட்ட சொல்லுவோம், யாராவது பிஸ்கெட் கொடுத்தா வாங்காத, ட்ரெயினில் போகும்போது பஸ்ஸில் போகும்போது, ஏன்னா பிஸ்கெட்டில் வேற ஏதாவது கலந்து கொடுத்துருவானுங்க, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு. அதே மாதிரி தான் ஒரு கூட்டம் இன்னைக்கு கிளம்பியிருக்கு. அதனால நீங்க இந்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். நான் கேட்கறதெல்லாம் அந்த கட்சியை பார்த்து கேட்கறேன், தயவு செய்து நீங்க அப்படி வாங்கிட்டீங்கன்னா ஒரு டீட்டெயில் லிஸ்ட் ஒன்று கொடுத்துருங்க, யார் யார் கையெழுத்து போட்டிருக்கா, அட்ரஸ் நம்பரோட, மிச்சத்தெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துப்பாங்க. இந்த கையெழுத்து போட்டாரு அந்த அந்த குரூப் எதுன்னு நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்சாக வேணும். அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸை பார்த்தேன். அந்த கையெழுத்து இயக்கத்தில் அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ அவர் கையெழுத்து போட்டார். உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவம் வந்துருச்சு. என்ன கோவம்? அது எப்படி நீ என்ன கேட்காம போட்ட அப்படின்ற கோவம் தான். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு வந்து அதிமுக மட்டும் ஆட்சியில் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி போய் பார்ப்போம். இதே மாதிரி மும்மொழி கொள்கை எடுத்து வந்தாங்கன்னா தமிழ்நாட்டோட நிலைமை என்ன இருக்கும்? அப்போ முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்திருப்பார், துணை முதலமைச்சராக அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் இருந்திருப்பார், இதே அடிமை அதிமுக அமைச்சர்கள்லாம் இருந்திருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? ஜி காசெல்லாம் வேணாம் ஜி, நாங்களே டெல்லிக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துறோம் ஜின்னு சொல்லி போய் போட்டு போயிருப்பாங்க. இப்படித்தான் ஆட்சி நடந்தது. அந்த அடிமை அதிமுக ஆட்சி ஒவ்வொன்றத்தையும் பாஜக கிட்ட அடகு வச்சுதான் தமிழ்நாட்டை வந்து ஒவ்வொரு உரிமையாக விட்டு கொடுத்து விட்டாங்க. அதுதான் நடந்திருக்கும். அதனால மானமுள்ள தமிழ்நாட்டு மக்கள் சங்கிகளை கண்டிப்பா நிச்சயம் இந்த விஷயத்துல ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. துரத்தி துரத்தி தான் அடிக்க போறாங்க. அதே மாதிரி ஒன்றிய அரசு இன்னொன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசு இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னை சென்னைக்கு அருகிலே வந்து ஒரு கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறார், நாங்கள் தமிழ் மொழியை வந்து வளர்க்க போறோம் அப்படின்னு. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். கடந்த பத்து வருஷத்துல ஒன்றிய பாஜக அரசு, பாசிச பாஜக அரசு செத்த மொழி சமஸ்கிருத மொழிக்கு ஒதுக்குன தொகை, சமஸ்கிருத மொழியுடைய வளர்ச்சிக்காக ஒதுக்குன தொகை எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். பத்து வருஷத்துல சமஸ்கிருதத்தை காப்பாற்றணும் வளர்க்கணும் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு வள கொடுத்த நிதி வந்து ஒதுக்குன நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஆனா நம்முடைய தாய்மொழி தமிழ் வளர்ச்சிக்கு கொடுத்த நிதி எவ்வளவு தெரியுமா? பத்து வருஷத்துல வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, நம்முடைய தமிழ் மொழிக்கு வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒன்றிய அரசுடைய பிளான் என்ன அப்படின்னு. எனவே இந்திய திணிச்சு அது பின்னாடி சமஸ்கிருதத்தை கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. எனவே இந்தி திணிப்புக்கு எதிராக நம்ம கடுமையாக போராட வேண்டிய களச்சூழல் இன்னைக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு பிரச்சனை அந்த டீலிமிட்டேஷன். அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மக்களவை தொகுதிகளை மர மறுவரை செய்ய போறோம் அப்படின்னு இன்னொரு புது ஆயுதத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. நாடாளுமன்ற தொகுதி மறுவரையுடைய ஆபத்து என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகளை நிர்ணயிக்க போறோம் அப்படிங்கிறது தான் ஒன்றிய அரசுடைய திட்டம். அப்படி செஞ்சா மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை சிறப்பாக செஞ்ச தமிழ்நாடு தண்டிக்கப்படுது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் ஏற்கனவே இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சீட்ஸ் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ. அதில் முப்பத்தி ஒன்பது சீட்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனால் இந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வந்தாங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு கிட்டத்தட்ட எட்டு தொகுதியை இழந்து நாம் வெறும் முப்பத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி ஒரு தொகுதிக்கு போயிடுவோம். ஆனால் வடநாட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எம்பி சீட்ஸ் உத்தரப்பிரதேசத்துக்குலாம் ஏறுது. இதை தான் நம்ம இன்னைக்கு எதிர்த்துட்டு இருக்கோம். இது முடியவே முடியாது. எங்களுக்கான அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறது கவர்மெண்ட் சொன்னது, ஜனத்தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு சொன்னது. அதை சிறப்பாக செஞ்சதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டை தண்டிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு Uttar Pradesh மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய பாப்புலேஷன் ஜனத்தொகை எவ்வளவு பார்த்தீங்கன்னா இருபது கோடி தாண்டி போயிடுச்சு. அதே மாதிரி பீகார், பீகாருடைய பாப்புலேஷன் ஜனத்தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி தாண்டி போயிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் இன்னைக்கு ஏழு கோடி. ஆனால் நம்மளை விட அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு, ஜனத்தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான எம்பி தொகுதிகளை ஒதுக்குவதற்காக இப்படி பிளான் பண்றாங்க. இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் மாற்றி மாற்றி பேசுறாங்க. திரு அமித்ஷா அவர்களும் திரு மோடி அவர்களும் ஒவ்வொரு நேரத்திலையும் மாற்றி மாற்றி பேசுறாங்க. இதே அமித்ஷா அவர்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்கிறார். அதாவது நிச்சயமா டீலிமிட்டேஷன் வரும். அதுக்காக தான் பார்லிமெண்ட்டை புதுசாக கட்டும் போது எட்நூறு சீட்டோட கட்டினாங்க. இருக்கிறது வெறும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம் எம்பிக்கள். ஆனால் எட்நூறு எம்பிக்கள் உட்கார்றது வசதியாக சேர்கள் போடப்பட்டு கட்டப்பட்டுச்சு. அமித்ஷா அவர்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? டீலிமிட்டேஷன் வந்தா நிச்சயம் வட மாநிலங்களுக்கு அதிக தொகுதிகள் வரும் அப்படின்னாரு. அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தெலுங்கானால என்ன பேசினாரு? தொகுதி மறுவரை வந்தா தென்னிந்தியா கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள் இழக்கும் அப்படின்னு திரு மோடி அவர்கள் சொன்னார். எனவே நேற்று முன்தினம் கூட நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு கூட்டி சிறப்பான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த டீலிமிட்டேஷனை நம்ம ஒத்துக்க மாட்டோம். அதில் கூட பார்த்தீங்கன்னா அதிமுக ரெண்டு ரெண்டு வேஷம் உள்ள வந்து, நான் நானும் அந்த கூட்டத்தில் இருந்தேன். உள்ள வந்து பேசின அதிமுக சார்பாக பேசின முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயக்குமார் அவர்கள் என்ன பேசினார்னா, அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் சரியான நேரத்தில் இந்த முடிவு எடுத்திருக்கிறீங்கன்னு பாராட்டினார். உள்ள வெளியில வந்து பத்திரிகையாளர்கள் சந்திச்சு என்ன பேசினாரு? இந்த அரசு கபட நாடகம் ஆடுது, டிராமா ஆடுது அப்படின்னு ரெண்டு விதமா பேசினாங்க. ஏன்னா அவங்க நம்ம ஒன்றிய அரசை வந்து நம்ம எதிர்த்தோம்னா அவங்களுக்கு தான் பாதிப்பு, அவங்களால விட்டு கொடுக்க முடியாது. ஓனர்ஸ் திட்டுனா கோவம் வரும்ல அவங்களுக்கு, எல்லாருக்கும் வர்ற கோவம் தானே. இப்படிப்பட்ட அடிமைகள் நம்மளை எதிர்க்கலாம். ஆனால் நம்முடைய முதலமைச்சருடைய நிலைப்பாட்டை பார்த்து இன்னைக்கு கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் அவங்களும் டீலிமிட்டேஷனை எதிர்த்து இன்னைக்கு அந்த திட்டத்தை எதிர் எதிர்த்துட்டு இருக்காங்க. ஆகவே நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு கைடிங் ஃபோர்ஸாக, ஒரு கைடிங் லைட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எதிர்கட்சி தலைவர் என்ன பண்றாரு? டயரை பார்த்து யார் முதல்ல கும்பிட்டது, சீனியர்ல யார், நானா, எடப்பாடி பழனிசாமியா, திரு ஓ பன்னீர்செல்வமா, டயர் நக்குனதுல யார் அதிக சீனியாரிட்டிங்கிற போட்டி நடத்திட்டு இருக்கிறாங்க திரு அதிமுக. அடுத்து மோடி கூட ஜோடி போடவும் தயாரி தயாராகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஆறு மாசத்துக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனா போன வாரம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? எதா இருந்தாலும் ஆறு மாசம் கழிச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து மாற்றி சொல்றாரு, நீங்க சொல்லுங்க, பாஜகவோட கூட்டணி அமைக்க போறீங்களா இல்லையா சொல்லுங்க அப்படின்னா, செல்லூர் ராஜு என்ன தெரியுமா சொல்றாரு? தம்பி, என்னைக்கோ ஒரு நாள் சாக போறோம், அதுக்காக நாளைக்கே போய் நான் சுகர்ல போய் படுத்துக்க முடியுமா? இது என்ன பதில் யாருக்காவது தெரிஞ்சுதா?
என்னைக்கு இருந்தாலும் கூட்டணி வைக்க தான் போறோம், அது என்னைக்கு இருந்தாலும் அழிய தான் போகுது, அது இன்னைக்கே செஞ்சு அதுக்காக இன்னைக்கே போய் கூட்டணியில சேர முடியுமா? நாம தேர்தல் நேரத்துல சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே அடிமைகளும் அடிமைகளுடைய ஓனர்ஸும் கண்டிப்பா இந்த முறை நிச்சயமாக ஒன்றாகத்தான் வரப்போறாங்க. எப்படி போன சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா வந்தாங்க, தமிழ்நாட்டு மக்களும் நம்மளும் துரத்தி அடித்தோம். இந்த முறை நாடாளுமன்ற சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிரிஞ்சு வந்தாங்க, அப்பயும் துரத்தி அடித்தோம். இப்போ மீண்டும் ஒன்றா துரத்தி அடிப்பதற்கு நமக்கு சுலபமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போறாங்க. எனவே களத்துல வெற்றி நிச்சயம் அப்படின்னு களத்துல நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடக்கூடாது. நாம நிச்சயம் களத்துல கடுமையாக உழைக்க வேண்டும். நம்முடைய அரசினுடைய சாதனைகளை தினந்தோறும் மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும். இளைஞரணியினுடைய புதிய நிர்வாகிகள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுடைய கோரிக்கைகளை தினமும் கேளுங்க, மக்களோட பேசுங்க. நிர்வாகிகள் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்வதில்லை, நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரையும் குறைந்தது இன்னும் பன்னெண்டு மாசம் இருக்கு, குறைந்தது நேரடியாக அவங்களோட ஒன் டு ஒன் குறைந்தது ஒரு நான்கு முறையாவது சந்திச்சு பேசுங்க. அவங்களுடைய குறைகளை கேளுங்க. செஞ்சு கொடுக்குறோமோ இல்லையோ, கேட்டாலே அவங்களுக்கு பாதி சந்தோஷம் பொதுமக்களுக்கு இருக்கும். நம்ம செஞ்சு கொடுக்குறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்ம குறைகளை கே வந்து கேட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்க. முடியாதவற்றை நிச்சயமாக உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட அமைச்சர், மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி அதை செய்ய முடியுமாங்கிற அந்த முயற்சியில் ஈடுபடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய கழக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. குறைந்தது இருநூத்தி முப்பத்தி நாலு, இருநூறு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய தலைமையிலான நம்முடைய தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணி வெற்றி பெறணும்னா நாம இருநூறு சதவீதம் உழைச்சாக வேண்டும். அதை இன்னையிலேருந்து நீங்க ஆரம்பிக்க வேண்டும். நமக்கு டார்கெட் மட்டும்தான் தெரியணும், நம்முடைய இலக்கு மட்டும்தான் தெரியணும். அது வந்து இருநூறு, இருநூறு இல்லை அதுக்கும் மேல கழக அணி ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு இளைஞரணி ஒன்றிய நகர பகுதி பேரூர் அமைப்பாளர் உங்களுடைய வேலை, உங்களுடைய ஒர்க்கும் அதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக காரணமாக நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது மனசை வச்சு செயல்படுங்க. இருநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இங்கே குமார் சொன்னது போல நீங்க நூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏற்கனவே ஒன்று விட்டுட்டீங்க. இன்னைக்கு இன்னையிலேருந்து நீங்க அதை மனசுல வச்சுக்கோங்க. இரநூறு துவங்குதுன்னா அது முதல் நாலு தொகுதி இன்னைக்கு திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, நன்னிலம். நாங்கள் நூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தாறுல இருந்தெல்லாம் நாங்கள் எண்ண மாட்டோம், நாங்கள் ஜீரோலேருந்து எண்ணுறோம். அதனால உங்களுடைய பணி இந்த நாலு தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்றால் நாம களத்தில் இன்னையிலேருந்து இருந்து அந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே மாதிரி கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும்னா நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா எப்பொழுதுமே தலைவர் சொல்றது நம்முடைய இளைஞர் அணி தான் களத்துல முதல் அணியாக இருக்கும். அது போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எப்பவுமே களத்தில் நின்று அதை அதை ப்ரூவ் பண்ற அணி இளைஞர் அணி. இது நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இந்த ப்ரூவ் பண்ணி காட்டணும். அதற்கு இளைஞரணி அடுத்த ஒரு வருடம் கடுமையாக உழைக்க வேண்டும். எனவே வந்திருக்கக்கூடிய புதிய நிர்வாகிகள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நாம் இனிமேல் தொடர்ந்து அடிக்கடி சந்திப்போம். எனவே வந்திருந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்ம இளைஞரணி நிர்வாகிகளுக்கும், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களுக்கும், அமைச்சர் ராஜா அவர்களுக்கும், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் முரசொலி அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.